Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பாகக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நல்லா ஸ்பைஸியாக இது சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு பெரிய பாகக்காய் எடுத்துக்கோங்க. ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீடை எடுத்துடலாம். இதே மாதிரி உள்ளுக்குள்ளே சீடை எடுத்துட்டு இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி இப்படி எடுத்துக்கிட்டால் நமக்கு இதில் உள்ள கசப்புத்தன்மை அறவே போயிடும். இப்போ உப்பு தண்ணியில் வந்து அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சிருந்தோம். இதை இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணிடுங்க. தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. இதை புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நம்ம ஃபில்டர் பண்ணோம்ல, அதிலே தண்ணி இருக்கும்ல, அதுவுமே போதுமானது. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசால் தடவி வச்சோம்ல, இதை ஹாஃப் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு நிமிஷம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். மாற்றி போட்டுக்கோங்க. இது லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணோன்னா இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் புளி போதும். தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூண்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழுசாக போடாமல் இப்படி பாதியாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த குழம்புக்கு பொடி வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பொடி வெங்காயத்தை இப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழுசாக போடாமல் இப்படி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு கூட வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம புளி கரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வருதுல்ல, இப்போ நம்ம பொடி பண்ணோம்ல மிக்சியில், இதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலில் அறுசுவையே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பாகக்காய் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் அந்த குழம்பு வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் பாகக்காய் குழம்பு வாரத்துக்கு ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளியை குறைச்சிட்டு நீங்கள் தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சோம்ல பாகக்காய், இதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். இப்போ சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம்ல, இது நல்லா வத்தி நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். பாகக்காய் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.